காங்கிரஸ் வெயிட் காட்டக்கூடிய தொகுதிகள் எதெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த கூட்டணிக்கு வரப்போறாங்க அப்படிங்கிற டாக் 2-3 நாளாக ரொம்ப அதிகமாகவே இருக்கு இல்லையா? திமுக கூட்டணியில இப்போ இருக்காங்க. 2026லையும் அங்கே தொடருவாங்களா இல்லையா, விஜய் கட்சியோடு பேசுகிறாங்க இப்படின்லாம் பேசப்பட்டது. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத சூழலில் இருந்தாலும் அவங்க எந்த அலையன்ஸில் இருக்காங்களோ அந்த கூட்டணிக்கு அவங்க ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய பார்ட்னராக தான் இருக்காங்க. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி அவங்களுக்குன்னு பலமான தொகுதிகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்யுது. அந்த வகையில் காங்கிரஸ் வெயிட்டான தொகுதிகள், இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக இந்த முறையும் அவங்க கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில தொகுதிகள் இருக்குது. கொஞ்சம் நம்ம 2021 அசம்பிளி எலெக்ஷன் வரையும் ரீவைண்ட் பண்ணி போவோமே. அந்த எலெக்ஷன் பேஸ் பண்ணி பார்க்கும்போதே அவங்க எந்தெந்த தொகுதிகளில் வாக்கு வங்கி வச்சிருக்காங்க, இந்த தேர்தலில் எந்த தொகுதிகளை கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் முதல்ல அவங்க இந்த தொகுதியை கண்டிப்பாக கேட்க தான் போகிறாங்க அப்படிங்கிறத வாக்கு எண்ணிக்கையில் இல்லை, அந்த தொகுதியில் யார் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை எம்எல்ஏவாக இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. செல்வ பெருந்தகை போட்டியிடுவதற்கு முன்பாகவே, அதற்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சிக்கு அங்கு ஒரு வலுவான செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வகையில் அந்த தொகுதி அப்படிங்கிறது மறக்கவே முடியாத ஒரு தொகுதி. ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சிஸோட பேர் தெரியுன்றது தெரியாது, பட் ஸ்ரீபெரும்புதூர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது ஒரு துக்கமான காரணம் தான். ராகுல் காந்தியின் தந்தை ராஜீவ் காந்தி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தான் படுகொலை செய்யப்பட்டார். அவரோட நினைவிடமும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தான் இருக்குது. ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் அங்கே போவதற்கான ஒரு சூழலும் இருக்குது. அந்த தொகுதி தான் செல்வ பெருந்தகை எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. கண்டிப்பாக அந்த தொகுதியை காங்கிரஸ் இந்த முறையும் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக ஒரு பெரிய மார்ஜின்ல காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அறந்தாங்கி தொகுதி. அறந்தாங்கி தொகுதியில் 2021 அசம்பிளி எலெக்ஷன்ல திமுக கூட்டணியில போட்டியிட்ட போது காங்கிரஸ் நிறுத்திய வேட்பாளர் ராமச்சந்திரன் 30,893 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். நம்ம ஸ்ரீபெரும்புதூர் எடுத்துட்டோம்னா செல்வ பெருந்தகை 10,879 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை வீழ்த்தியிருந்தார். பட் அறந்தாங்கியில 30,893 வாக்குகளில் அதிமுக வேட்பாளரை வெற்றி பெற்று காங்கிரஸ் வென்றிருந்தது. எனவே இந்த முறையும் அறந்தாங்கி தொகுதியை நிச்சயமாக காங்கிரஸ் கேட்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்ததாக கிள்ளியூர் தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் 55,400 வாக்குகள் வித்தியாசத்துல கடந்த முறை ஜெயிச்சிருந்தாங்க. ராஜேஷ்குமார் எம்எல்ஏவா இருக்காரு. இவ்வளோ பெரிய மார்ஜின்ல ஜெயிக்கிறாங்க காங்கிரஸ் அப்படின்னா அந்த தொகுதியை விட்டுருவாங்களா? கூட்டணி கட்சியோ இல்லை வேற யாருக்கோ அதை விட்டு கொடுக்க வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக காங்கிரஸ் கேட்க போற தொகுதிகள் பட்டியலில் முதன்மையான தொகுதியாக கிள்ளியூர் தொகுதி இருக்கும். அந்த தொகுதியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்னணி பலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தகுந்த ஒரு சில தொகுதிகளில் காங்கிரஸ் இன்னும் வெயிட்டாக இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல தவிர்க்கவே முடியாத ஒரு தொகுதி தான் இந்த தொகுதி. எனவே காங்கிரஸ் கண்டிப்பாக இந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க போறது கிடையாது. இதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரக்கூடிய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி. முன்னாடி விஜயதாரணி அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக தொடர்ந்து இருந்தாங்க.
அவங்க எம்எல்ஏவாக 2021 ஜெயிச்ச பிறகு கொஞ்ச நாள்ல அவங்க பிஜேபிக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க பிஜேபியில் இருக்காங்க, பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் எம்எல்ஏவாக அவங்க இல்லை. அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் நடந்து மீண்டும் அங்கே காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சிருக்கிறது. இருந்தாலும் 2021 பார்த்தீங்கன்னா பிஜேபி வேட்பாளரை எதிர்த்து அங்கே காங்கிரஸ் வேட்பாளர் பெற்ற வாக்குகள் அப்படிங்கிறது 28,661 வாக்குகள். எனவே காங்கிரஸ் கட்சி கிரீன் டிக் அடிச்சு வச்சிருக்கக்கூடிய தொகுதிகளில் விளவங்கோடு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? இருக்கவே இருக்காது. அடுத்ததாக வட மாவட்டங்களில் வரக்கூடிய சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி. சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2021 26,698 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் AM Muniratnam அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்கார். எனவே இந்த முறையும் சோளிங்கர் தொகுதியை காங்கிரஸ் டிக் பண்ண தான் போறாங்க. அவங்க கேட்க போற பட்டியலில் நிச்சயமா அது இருக்க தான் போகுது. அதற்கு அடுத்ததாக கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய குளச்சல் சட்டமன்ற தொகுதி, அங்கே பிரின்ஸ் அப்படிங்கிற வேட்பாளரை காங்கிரஸ் நிறுத்தியிருந்தாங்க. ஆப்போசிட்ல கடுமையான டஃப் கொடுத்தது பிஜேபி வேட்பாளர். இந்த இரண்டு வேட்பாளர்களுக்கும் இடையே காங்கிரஸ் வெர்சஸ் பிஜேபின்னு போகும்போது காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. 24,832 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் அந்த தொகுதியை கைப்பற்றுகிறது. எனவே காங்கிரஸ் நிச்சயமாக குளச்சல் தொகுதியையும் இந்த முறை விட்டுக் கொடுக்காது. மறுபடியும் அதை ரீட்டைன் பண்ணணும் தான் பார்ப்பாங்க. அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது ஹெச் ராஜா தோல்வியடைந்த தொகுதி எந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி, அவருடைய சொந்த ஊர். பிஜேபி சார்பாக அவர் நிற்கிறாரு. எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் போட்டிடுறாரு. காங்கிரஸ் வேட்பாளர் 21,589 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு. எனவே நிச்சயமா காரைக்குடியையும் காங்கிரஸ் விட்டு கொடுக்காது. காரைக்குடி இந்த சிவகங்கை மாவட்டத்தில் ப. சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு சீனியர் லீடர் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால அவங்க நிச்சயமா அதை வந்து கண்டிப்பாக வாங்கணும், வாங்கி ஜெயிக்கணும் அப்படிங்கிற முனைப்போடு இருப்பாங்க. அடுத்ததாக பார்க்கிற போது சிவகாசி சட்டமன்ற தொகுதி, அங்கே காங்கிரஸ் வேட்பாளர் அசோகன் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 17,311 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு. எதிர்த்து போட்டியிட்டவர் அதிமுக வேட்பாளர். எனவே சிவகாசியும் அவங்களுடைய லிஸ்ட்ல நிச்சயமாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கிற போது ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி. ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் இப்போ அமிர்தராஜ் அப்படிங்கிறவர் எம்எல்ஏவா இருக்காரு. நம்ம சென்னையில் குயின்ஸ்லாண்டு இருக்கு தெரியுமா, அந்த குயின்ஸ்லாண்டோட ஓனராக இருக்கக்கூடிய அமிர்தராஜ், இவருடைய தந்தை செல்வராஜ் இதுக்கு முன்னாடி இதே தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தவர். தந்தை மறைவுக்கு பிறகு அவருடைய மகனான அமிர்தராஜ் மீண்டும் இங்கே வாய்ப்பு அவருக்கு அவர் ஃபேமிலியிலிருந்தே காங்கிரஸ் கொடுக்குறாங்க. அவர் ஜெயிச்சிருந்தாரு. அவர் ஜெயிக்கும் போது 17,372 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். எனவே காங்கிரஸ் கட்சி மீண்டும் இந்த தொகுதியை, தென் மாவட்டங்களில் வரக்கூடிய தொகுதி, கண்டிப்பாக இதை கேட்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, மறைந்த வசந்தகுமார் அவர்கள் எம்எல்ஏவாக இருந்த தொகுதி. இப்போ அங்கே ரூபி மனோகரன் எம்எல்ஏவாக இருக்காரு. அவர் 2021 பார்க்கும்போது 16,486 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு அதிமுக வேட்பாளரை வீழ்த்தி. இது பட்டியலில் அடுத்ததாக இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது திருவாடனை சட்டமன்ற தொகுதி. அங்கே காங்கிரஸ் கட்சி 13,852 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை வீழ்த்தி வென்றிருக்கிறது. எனவே இந்த 10 தொகுதிகள், கிட்டத்தட்ட ஒரு 11 தொகுதி வருது. காங்கிரஸ் கட்சி அதிகமான தொகுதியை கேட்க போறாங்க அப்படின்றது தான் இப்போ வரக்கூடிய நியூஸ் எல்லாம் அப்படி தான் இருக்கு. அவங்க கடந்த முறை வாங்கினதை விட ஒரு காலத்தில் நாங்கள் 63 தொகுதியெல்லாம் வாங்கியிருக்கோம், அதனால இந்த முறை எந்த கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றாலும் அதிகமான தொகுதிகளை கேட்போம்னு சொன்னாங்க. நேற்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது காங்கிரஸ் இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொன்னார். selvaperundhagai அதே மேடையில் இருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரை மேடையில் உட்கார வச்சுட்டு தான் அதை பேசினார். அவர் ஒரு ஜாலி டாக், ஒரு கேஷுவலாக பேசும்போது அதை உறுதிப்படுத்தியிருக்காரு. இருந்தாலும் திமுக கூட்டணிக்கு காங்கிரஸ் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு நன்றாகவே தெரியும். காங்கிரஸுக்கு அவங்களுடைய பெல்ட், இப்போ அவங்க தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் குறைந்தபட்ச வாக்குகளாவது காங்கிரஸுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் பல தொகுதிகளில் இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களையும் சரி, அதே நேரத்தில் வட மாவட்டங்களிலும் ஒரு சில தொகுதிகளிலும் சரி, அவங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான நம்பர்ஸில் இருக்குது. பல தொகுதிகளில் சிறுபான்மையினர் திமுக கூட்டணியை ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸும் அவங்களோட இருக்கிறதுனால ஒரு செக்யூலர் அலையன்ஸ் அப்படிங்கிற ஃபேப்ரிக் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்படி காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறது. இன்னைக்கு பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. அவங்க 2021 அசம்பிளியில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவங்க 20 கேட்கலாம், 30 கேட்கலாம், 50 தொகுதிகள் கூட கேட்கலாம். பட் அவங்க கேட்க போகிற தொகுதிகளில் முதன்மையானதாக இருக்கக்கூடிய ஒரு 10 தொகுதிகளை இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். நான் சொன்ன தொகுதிகளில் நீங்கள் வாக்காளர்களாக இருந்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு அங்கே எப்படி செல்வாக்கு இருக்கிறது, வரப்போகிற தேர்தலில் மறுபடியும் காங்கிரஸுக்கே அந்த தொகுதியை திமுக ஒதுக்குகிற பட்சத்தில் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்ன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.